பெண்களுடைய ஒழுக்க பாதுகாப்பு, அதாவது ஆண்களின் பொறுப்பு. பெண்களுடைய ஒழுக்க பாதுகாப்பு என்பது ஆண்களின் பொறுப்பு அப்படி என்ற கோணத்துல நம்ம சொல்ல வருகிறோம். இப்ப இதுல வந்து பெண்களுடைய ஒழுக்க பாதுகாப்பு ஆண்களின் பொறுப்பு அப்படின்னு சொல்ற சந்தர்ப்பத்துல, அப்ப ஆண்கள் வந்து ஒழுக்கமானவர்கள், ஆண்கள் ஒழுக்கத்துல கெட்டு போக மாட்டாங்க என்ற அடிப்படையில இது பேசப்படலை. காரணம் என்னன்னா, பொறுப்பு அப்படி என்று வருகிற நேரத்தில் ஒரு குடும்பத்துல நிர்வாகியாக இஸ்லாம் சொல்வது ஆணைத்தான் சொல்லுது. ஒரு kanawn மனைவி அப்படின்னு வார டைம்ல வந்து கணவனை சொல்லுது, அதே போல ஒரு குடும்பத்துல ஆண் மகனை சொல்லுது, தந்தையை சொல்லுது. எனவே இவர்கள் தான் பொறுப்பாளர்கள். தங்களோட பிள்ளைகளுக்கோ தங்களோட மனைவிமார்களுடைய விஷயத்திலேயோ ஒழுக்க விஷயத்துல பொறுப்பாளர்கள். இவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். இவர்கள் விசாரிக்கப்படுவார். கணவனுடைய ஒழுக்கக்கேடு எப்படி நடக்குன்றதை பத்தி மனைவி விசாரிக்கப்பட மாட்டார். மனைவி வந்து கணவனுடைய ஒழுக்கத்துக்கு பொறுப்பானவர்கள் என்ன செய்யல வரல. அவருக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளையும் தேவைகளையும் அவர் எப்படி நடந்து கொண்டால் விசாரிக்கப்படுமே தவிர அவங்க இதுக்கு பொறுப்பாளர் அப்படின்ற வார்த்தையை என்ன செய்யல, சொல்லவில்லை. அப்போ பெண்களுக்கு பொறுப்பு என்று சொல்லப்படக்கூடிய செய்தினா வல்மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹா. தன் கணவனுடைய வீட்டில் பெண் வந்து எனது பொறுப்பாளர், அந்த பொறுப்பை பற்றி அவ என்ன செய்வா, விசாரிக்கப்படுவான்னு தான் ஹதீதுகள் என்ன செய்கிறது வருகிறது. எனவே ஆண்மகன் பொறுப்பாளர் என்ற அடிப்படையில் இங்க தந்தை, அதே போல சகோதரன், அது போல அதாவது கணவன், இவர்கள் எல்லோருமே என்ன ஒரு பெண்ணுடைய ஒழுக்கத்துக்கு பொறுப்பாளர். அதுல மனைவி மட்டும் அடங்க மாட்டாங்க, அதுல வந்து பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் அடங்குவாங்க, சகோதரி என்ன செய்வாங்க, அடங்குவாங்க. எனவே இந்த ஒழுக்கத்துடைய பாதுகாப்புக்கு அனைவருமே பொறுப்பாளர்கள். இந்த அடிப்படையில் நீங்க இதை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், முழு பொறுப்பும் ஒழுக்க விஷயத்துல ஆண் அப்படி என்றால் இது எதை குறிக்கிறது அப்படின்றா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இடத்துல திருப்பி இன்னொரு பகுதியை சொல்லிக்கொள்ளணும். கணவன் ஒழுக்கமாக வாழ்றதுக்கு, கட்டுப்பாடாக வாழ்றதுக்கு மனைவி கணவனோட எப்படி ஒத்துழைக்கணும் என்பதை நம்ம பார்த்தோம். இந்த விஷயங்கள்ல வந்து எவ்வளவுக்கு ஒத்துழைக்கணும் என்பதை நம்ம பார்த்தோம். அதே போல கணவன் வந்து ஒழுக்கத்துக்கு பொறுப்பாளர் என்று வருகிற நேரத்தில் வந்து எப்படியெல்லாம் அது வந்து செல்வாக்கு செலுத்தும். இதுல மிக பிரதானமான விஷயம் என்ன, நிறைய பேர் புரிஞ்சு கொள்ளாத விஷயம், நம்பிக்கை. இது வந்து ஒரு புதிய ஒரு ட்ரெண்ட், ட்ரஸ்ட் விளங்கிட்டா? அதனால ட்ரஸ்ட் இருந்தா போதும், எந்த இதுலையும் நம்ம என்ன செய்யலாம், அவங்கள விட்டுடலாம். இது வந்து ஒரு கெட்ட அடிப்படை, விளங்கிட்டா? இது வந்து இஸ்லாத்துக்கு முரணான பயோ உள்ள எரர், ரைட்டா? இது வந்து அதுல உள்ள ஒரு மிஸ்டேக் தான் இது. என்ன ட்ரஸ்ட் இருக்குது, ஏன்னா நான் என்ன மனைவியை நம்புறேன், நான் என்ன கணவனை நம்புறேன். அதனால அவர் எங்க பப்புக்கு போனாலும் சரி, டான்ஸ் ஆடினாலும் சரி, குடிச்சாலும் சரி, இன்னொரு பெண்ணோட போனாலும் சரி, எனக்கு ட்ரஸ்ட் அவரோட நம்பிக்கை. இது ஜாஹிலியத், விளங்கிட்டா? இதுதான் ஜாஹிலியத். அதே போல மனைவியை என்ன சொல்றேன்னா, ஏன்னா மனைவியை பொறுத்த வரைக்கும் நான் அவங்க ஃப்ரீடம் கொடுத்தீங்க. என்னடா ஃப்ரீடம் அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து எனது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாரோட, அவங்களோட பாய் ஃப்ரெண்ட்ஸோட, நான் அவங்களோட அந்த ஜாகிலிய பாசையிலே சொல்றேன் இல்லைங்களா, பாய் ஃப்ரெண்ட்ஸோட அவங்க ஒரு ரிலேஷன்ல இருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு ஒரு சப்ஜெக்ட். எனக்கு அவ வந்து நம்பிக்கைக்கு பாத்திரம்.
என்னைய தவிர வேற யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, உள்வாங்கிக்கல மாட்டாங்க. லவ் வந்து எனக்கு மட்டும்தான், பெஷன் எனக்கு மட்டும்தான், இப்படி ஒரு ரெண்டு மூணு சொல்லி விளங்கிட்டா அந்த இது அதெல்லாம் நமக்கு மட்டும்தான். அந்த ட்ரஸ்ட் எங்க ரெண்டு பேருக்கு இல்லை. அதே போல எப்படி ஒரு ட்ரஸ்ட்டை பில்டு பண்றது அப்படின்றத சொல்லி ஒரு ஜாகிலியத்துக்கு ஒரு குஃபுரான, அதாவது என்னது இஸ்லாமிய காணி ஜாகிலிய வேலி, சரியா, இப்படி போட்டு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து ட்ரஸ்ட்னு சொல்றாங்க. இதை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. மகள் எங்க படிக்கிறா அப்படின்னு கேட்டா என்ன சொல்றான், மகளை பொறுத்த வரைக்கும் என்ன, அவ எங்கேயும் போவா, நைட் 1 மணிக்கும் வருவா, 2 மணிக்கும் வருவா, ஏந்த மகள்ல எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்படியே மகளை சொல்லிடுறது, மகனே அப்படி சொல்லிடுறது. சில பெற்றோர்கள் வந்து சில டைம்ல உங்களோட புள்ள இப்படி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கேள்விப்படுது பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் ட்ரஸ்டோட வளர்த்திக்கிறேன், ரைட்டா, அந்த நம்பிக்கை எனக்கு அப்படியே இருக்கு. அவங்க எங்க இருந்தாலும் சரி, சாராய கடையில இருந்தாலும் சரி, நான் நம்ப மாட்டேன் அவங்க குடிச்சேன்னு சொல்லி என்ன செய்ய மாட்டேன், நான் நம்ப மாட்டேன். போகலாம், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் இருப்பாங்க, மோசமான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, என்னது அதெல்லாம் அவங்க அவங்களோட என்ன அதாவது ஆட்டிடியூட் விளங்கிட்டா, அது அவர்களுடைய ஒரு இது, அதனால அது அவங்களோட போறது வாரது, அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன மகள் எனக்கு நம்பிக்கை. நாங்கள் 1000 பேரோட பழகுறதுல முக்கியம். இது நீங்க இப்ப பாப்பீங்க புதுசா. இது வந்து எங்கிருந்து வருதுன்னா அந்த சினிமா உலகத்திலிருந்து, சினிமாவோட சம்பந்தப்பட்டதுல வருது. அது எங்கிருந்து வருதுன்னா அந்த வெஸ்டர்ன் பயோல இருந்து என்ன செய்து வருது. அவன் எப்படி இங்க கொண்டு வந்து சேர்க்கிறான்னு சொன்னா எல்லாம் அது அல்லாஹ் சொல்றானே, அத்தவாசௌ பிஹி அம்ஹும் கௌமுன் தாகூன். நபிமார்களை ஒரே விதமா எதிர்த்தாங்க, உங்கெல்லாம் ஒன்று கூடி பேசிக்கின்றாங்களான்னு கேட்கிறான் அல்லாஹ். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்த்த ஒரு மாதிரி தான், ரசூலுல்லாஹ்களை எதிர்த்த ஒரு மாதிரி தான். அத்தவாசௌ பிஹி என்றா அல்லாஹ் இதுல சொல்றானே வல்லாசிர்ல முஸ்லிம்களுக்கு வத்தவாசௌ பில் ஹக்னு, அது மாதிரி அத்தவாசௌ பிஹி, அவங்க இதை ஒருவருக்கு ஒருவர் உபதேசிச்சு கொண்டாங்களா. நான் ஃபர்ஸ்ட் பரம்பரை நான் இப்படித்தான் எதிர்ப்பேன், ரெண்டா பரம்பரை நீனு அப்படி எதிர், மூணா பரம்பரை நீ அப்படி எதிர், அப்படி சொன்ன மாதிரி ஒரே விதமா என்ன செய்யறாங்க, நபிமார்களை எதிர்க்கிறார்களே இப்படி என்று அல்லாஹ் தஆலா அதை விளங்கப்படுத்துறதுக்கு சொல்றான். அதே மாதிரி அங்க இருந்து எல்லாமே இப்லீஸ் தானே தலைமைத்துவம், லீடர்ஷிப் வந்து இப்லீஸ். அப்ப இப்லீஸ் தலைமைத்துவத்துல வந்ததுனால இந்த சிந்தனை போக்கு அப்படியே வந்து ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த ட்ரஸ்ட் என்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த தலைப்புக்கு எதிரானது. எது இந்த தலைப்புக்கு எதிரானது? என்ன தலைப்புக்கு எதிரானதுன்னா ஆண்களுடைய பொறுப்பு அப்படி என்ற அந்த தலைப்புக்கு இது எதிரானது. பொறுப்புன்னா சட்டத்தை, மார்க்கத்துடைய வரைமுறைகளை, விதிமுறைகளை அப்படியே பேணணும், அதான் பொறுப்பு. அதுக்கு உள்ளதான் ட்ரஸ்ட் இருக்கணும், அதுக்கு உள்ளதான் நம்பிக்கை என்ன செய்யணும் இருக்கணும். அந்த ஹுதூதுகள் இல்லாம நம்பிக்கை தாண்டி என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. போறது 2-3 விதமான பாதிப்பு ஏற்படுத்தும். ஒரு பாதிப்பு என்ன அப்படின்னு சொன்னால், அநியாயமாக இருந்த நம்பிக்கையை உடைச்சிடும்.
இன்னொன்று, நல்லா இருந்தவங்களை கெட்டு போக வச்சிரும், நல்லா வாழ்ந்துட்டு வந்தவங்களை கெட்டு போக வச்சிரும், அழிச்சிரும். ஏற்கனவே நல்லா இருப்பாங்க, நீ ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் என்று சொல்லி நல்ல நம்பிக்கை இருக்கேன்னு சொல்லி அந்த பவுண்டரிகளை திறந்து கொடுத்தோன்னே நல்லா இருந்தவங்களுக்கு கெட்ட சூழலை கொடுத்து நாசமாக்குற வேலையை நீ என்ன செஞ்சிருவாய், அதுல செஞ்சிருவாய். அப்போ இந்த மாதிரியான பாதிப்புகள் அதுல வர ஆரம்பிக்கும், அந்த பகுதியில வர்றதுக்கு என்ன செய்ய ஆரம்பிக்கும். இப்ப இது வந்து இப்ப ஜாகிலியத்துல ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு நம்பிக்கை உண்டு, இது வந்து தெரியாம நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது நல்ல மக்கள் கூட, குர்ஆன் மார்க்கத்தை பேசக்கூடிய மக்கள் கூட தெரியாம எனக்கு நம்பிக்கை அப்படின்னு நம்பிக்கிறதுல பிழை இல்லை, நம்பிக்கையை கெடுத்துக்கொள்ளவும் கூடாது. ஒரு மனைவியை நம்புறது, கணவன் என்ன கணவனை மனைவி நம்புறது, அதெல்லாம் இருக்கணும். ஆனா அது எதுக்குள்ள இருக்கணும்னா ஹுதூது ஷரா, மார்க்கத்துடைய எல்லைக்குள்ள இருக்கணும். ஒரு கண்காணிப்பு இருக்கணும். மனைவி கணவன்ல ஒரு கண்காணிப்பு இருக்கணும், கணவனுக்கு மனைவியில் ஒரு கண்காணிப்பு இருக்கணும், பிள்ளைகள்ல ஒரு கண்காணிப்பு என்ன செய்யணும் இருக்கணும். ட்ரஸ்ட் முழுமையா போறது அது பிழை, நம்பிக்கை இருக்கிறது பிழை இல்லை. அது எந்த அளவுல நம்பிக்கை இருக்கலாம் என்ற பகுதியை நான் அடுத்தது சொல்றேன். நம்பிக்கை இருக்கிறது பிழை இல்லை, நம்பிக்கை மட்டுமல்ல பாதுகாப்பு. நீங்க மார்க்கத்தை படிச்சு கொடுத்தீங்க என்றது மட்டுமல்ல பாதுகாப்பு, பொறுப்பு பாதுகாப்பு, பொறுப்பு தான் பாதுகாப்பு என்பதை புரிஞ்சுக்கிறோம். அதுக்காக வேண்டி இப்ப கெட்டு ஒரு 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 நல்லா இருந்தவங்க கெட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா நீங்க நினைச்சிடப்படா நான் நம்பினேன், அதுதான் எப்படி வந்து முடியும் தெரியுமா? நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க, நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க, இப்படி செய்வாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, எவ்வளவு நான் வந்து நம்பினேன், அவ்வளவு ஓப்பனா விட்டுருந்தேன், அவ்வளவு சுதந்திரம் கொடுத்திருந்தேன். அவங்க நீ என்றைக்கு சுதந்திரம் கொடுத்தாயோ அன்றைக்கு நல்லவங்களா தான் இருந்தாங்க. கொடுக்குற டைம்ல நீ நல்லவங்களா இருந்தா அவன் நாசமா போறதுக்கு உன் ட்ரஸ்ட் தான் காரணம். சோ நீ வந்து கெடுக்கிறதுக்குரிய ஊடகமாக வழிமுறையாக இப்லீஸ் உனக்கு தந்ததுதான் ட்ரஸ்ட், நம்பிக்கை அப்படின்னு சொல்ற பகுதி. எனவே இதை புரிஞ்சுக்கணும். அவங்க நீ நம்புற காலத்துல நம்பிக்கை தான் இருந்தாங்க. ஆனா அந்த நம்பிக்கை எப்படி பயன்படுத்தணும் நீங்க தெரியாததுனால என்ன செஞ்சுட்டு இது போயிட்டு. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன சம்பவம், அஸ்மா ரலியல்லாஹு வீட்டுக்கு 2 பேர் 2-3 பேர் வந்திருக்கிறாங்க, சாதாரணமா பேசிட்டீங்க. அபூபக்கர் உள்ளத்துல என்னது இது வந்து அபூபக்கர் எப்படி சொல்லல அஸ்மாட்ட பேத்து, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வருதா அப்படின்னு, உன்னை உசுரே போனால் நான் மறக்க மாட்டேன், உன்னை நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் என் உள்ளத்துல என்ன சதையும் பேசும் ரத்தமும் பேசும், வெட்டி போட்டா கூட அப்படி இப்படி என்னது இந்த டயலாக் பேசி பொய்யிலே இந்த காதல் தலைப்புல வரக்குள்ள உங்களுக்கு விளங்கும். புழுகளே அவ்வளவு புழுகும் பொய்யும் விளங்கிட்டா சாத்தியமே இல்லாத விஷயங்களை சொல்லி மெருகு ஊட்டி டெவலப் பண்ணி இவனே உச்சத்துக்கு போய் இவனே அழுது, சரியா, இவனே உருண்டு பிறண்டு வார ஒரு சப்ஜெக்ட் தான் இது. அப்படி ஒன்று உலகத்துல எல்லாம் இல்ல, உசுறுலாம் அப்படி இல்லை போற அளவுக்கு எல்லாம் அப்படி இல்லை. ஆனா அப்படி உணர்ச்சி என்ன செஞ்சிடும், எக்ஸைட்மெண்ட் வந்து அப்படியே கொண்டு போய் சேர்த்து அப்படி என்ன ஷேர் பண்ணி கொள்றது, இந்த கருத்தை ஷேர் பண்ணி பொய்யா அதை நம்பிடுறது.
அது ஒரு அனுபவசாலிக்கு தான் விளங்கு, ஒரு 40-50 வயசு அடைஞ்சவனுக்கு தான் தெரியும். சும்மா என்னது இது சும்மா பேசப்படுற விஷயமே தவிர நம்ம வாழ்க்கைக்கு ஒத்து வராதுன்றது அவனுக்கு மட்டும் தான் விளங்கும். ஆனா இந்த 20 வயசுல 18 வயசுல இதை அப்படியே கொடுத்த உடனேயே அவங்க செத்து தான் வாரான், அவனும் செத்து தான் வாரான், கடைசியில சாவுதான். இந்த மாதிரி ஒரு நிலவுக்கு என்ன செய்யுது வரக்கூடிய நிலைமை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப இந்த ட்ரஸ்ட் என்ன செய்யும்டா கெட்டு போறதுக்கு காரணமாக ஒன்னே வர. அப்ப அஸ்மா ரலியல்லாஹு அபூபக்கர் அப்படி சொன்னாரா சொல்ல உடனே நேர் ரசூல் உண்மையிலே அஹ்லாக்காலையும் பண்பாலையும் தக்குவாவாலையும் உயர்ந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர் பேர் ரசூலுல்லாஹ் சொன்னா அல்லாஹ்வின் தூதர் இப்படி ஒரு என் உள்ளத்துல ஒரு சின்ன ஒரு ரீபத் சந்தேகம் வர ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு மன நெருடல் ஏற்பட்டது என்றார் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அபூபக்கரே ட்ரஸ்ட் திகா விளங்கிட்டா நம்பிக்கை. அஸ்மா யாரு, நீங்க இப்படி செய்யலாமா, அவங்க ஹிஜ்ரத் போயிட்டு வந்தாங்க அப்படி வந்தாங்க, அதை நீங்க வச்சுக்கணும், இப்படி செய்யக்கூடாது, அப்படி பாருங்க நான் இருக்கிறேன் சரியா அப்படின்னு ரசூலா முன்மாதிரி சொல்லி அவரை சொல்லி இவரை சொல்லி அப்படியெல்லாம் ரசூலா ஒன்றும் சொல்லலை. உடனே ரசூலா எக்ஷன் எடுத்தான். எக்ஷன்ல அஸ்மா அவங்களும் சிறந்தவர்னு சொன்னாங்க, அபூபக்கரும் சிறந்தவர்னு சொல்லிட்டாங்க. அபூபக்கர் தக்குவாவால சிறந்தவர், ஈமானால சிறந்தவர், என் உம்மத்துக்கு தான். அஸ்மா இல்லாங்க அந்த அந்த குணத்தை விட்டும் மிக தூய்மையானவர். ஆனா அந்த ட்ரஸ்ட் வந்து நிக்காது. அதனால சட்டத்தை போட்டாங்க ரசூலா. என்ன சட்டம் போட்டாங்கன்னா, கணவன் நீண்ட நாளா ஒரு வீட்டுல இல்லைன்னா அங்க மகரம் இல்லாம யாரும் என்ன செய்வானா போக வேண்டாம்னு சட்டத்தை போட்டாங்க. இதுதான் இஸ்லாம் சொல்ற ட்ரஸ்ட். அஸ்மா இல்லாங்கள தூய்மைன்னு சொன்னாங்க ரசூலா. அபூபக்கர் இல்லாங்களோட விஷயத்துல வந்து தெளிவுபடுத்திட்டாங்க. ஆனா சட்டத்தை என்ன செஞ்சாங்க, பப்ளிக்கா மிம்பர்ல ஏறி இந்த மாதிரி நீங்க என்ன செய்ய வேண்டாம், நடந்து கொள்ள வேண்டாம். முகீபான்னு சொல்றது அரபுல வந்து அந்த மாதிரி பெண்களுக்கு முகீபான்ற, முகீபான்னு சொன்னா இவங்க இல்லாட்டி. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதுல போட்டார்ன்றதை நம்ம பார்க்கிறோம். இது அந்த நம்பிக்கை ரெண்டு பேருக்குள்ள ட்ரஸ்ட் வந்து என்ன வேற லெவல்ல இருக்குது. அதெல்லாம் இந்த உலகத்துக்கு புரிஞ்சுக்கல இயலாது. வணங்கிட்டா இது வந்து என்ன ஒரு வானலோக அளவுக்கு உயரமான பேச்சுக்கள் அதில் சொல்லி காட்டுறேன். அந்த மாதிரி ரெண்டு பேருக்கு இடையில சும்மா என்ன செய்யற அல்லந்து விடுறது. அல்லந்து விட்ட உடனேயே அவங்க அவளும் அதை நினைச்சு அழுது, இவன் நினைச்சு அழுது, பிரச்சனை கிளியர்லாம் போறது. இவன் வெளியே போறது எப்படி தெரியுமா, நடந்திருக்குமோ தெரியாது. ட்ரஸ்ட் பேசின ஃபுல்லா ட்ரஸ்ட். ஆனா வெளியே போற டைம்ல மனசு ஃபுல்லா கலக்கம், என்னது நடந்தோ யாருக்கு தெரியும். இதை நம்ம அன்றைக்கு சொன்னது இந்த வரைக்கும் இழுத்து இழுத்து சொல்ல வேண்டியது. என்றைக்கு சொன்னது காதல் காலத்துல சொன்னது, அது 3-4 வருஷத்துக்கு இழுத்துட்டு போக வேண்டியது. என்ன செய்யறது என்ன செய்யறது, ஒரு விதமான டவுட்டாவே இருக்குது என்று அங்க கவுன்சிலிங். அவன் அதை அடுத்த கட்டம் சரியா, அவன்கிட்ட போய் அதை சொல்றது, அவனும் அதே அந்த பயோல வந்தானே அவனு ட்ரஸ்ட்டை உடைச்சிக்கிறாங்க அவன் சரியா. கடைசியில குடும்பம் உடையும் வரைக்கும் இவன் ட்ரஸ்ட்டை மெயின்டைன் பண்றதுதான். இந்த மாதிரி ஒரு ஒரு தவறான ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க ஆயிஷா அவங்கள்ட்ட, ஆயிஷாவே நீங்க ஆதமுடைய பிள்ளைகளில் ஒருவர், நீங்க பிழை செஞ்சிருந்தீங்கன்னா அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க, போச்சு ட்ரஸ்ட். ரைட்டா? பிழை செஞ்சிருந்தீங்கன்னா அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க. நீங்க தூய்மையானவங்களா இருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்துவான். இப்படி பேசுங்க. இது அந்த அவங்களுக்கு நம்ம வந்து அதாவது ஆண்கள்ட்ட பொறுப்பு என்ன இந்த இடம் இதுதான். நம்ம அவங்ககிட்ட சொல்ற சந்தர்ப்பத்தை அவங்க பொறுப்போட இருக்கிறான்னு விளங்கணும். விளங்கிட்டா? இது என்னன்னு சொன்னா அவர்களோட முழு விருப்போட இருக்கிற மாதிரியே ஒரு விஷயத்தை காட்டி அந்த அந்த சப்ஜெக்டுக்குள்ள வர அவள் சைத்தான் வருவான். சைத்தான் வந்து வந்து அவன் நம்புவான், அவன் நம்புவான், அவனும் அப்படி இவள் நல்லவளை நாசமாக்கிடுவான் சைத்தான். சரியா? அப்ப அந்த ஏற்கனவே கெட்டு போயிருந்தான் அர்த்தம் இல்ல. நீ பாதுகாப்பை நிறுத்திங்க. இங்க வந்து யாரும் 100க்கு 100% இன்னொரு ஒருவருக்கு 100க்கு 100% பிறக்கல. அவருக்காக இவர், இவருக்காக அவர் யாரும் படைக்கப்படலை. இங்க எல்லாம் தனித்தனியா தான். ஒவ்வொருவரும் என்ன மறுமையினால அது ஃபர்தா தனித்தனியா தான் அல்லாட்ட வந்து என்ன செய்யணும், அங்க சேர வேண்டியிருக்கு. அப்ப இந்த இடத்துல ரசூலாங்க அப்படி சொல்றாங்க. ஆயிஷா அழுகுறாங்க. ஆயிஷா நாங்க அழுதது ட்ரஸ்டுக்காக தான். ஆயிஷா அழுது என்னன்னா அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தையில அவங்கள நம்பின மாதிரி வசனம் இல்லை. எல்லாருக்கும் ரசூலாங்க சொல்லலாம் இந்த வார்த்தையை. ரசூலாங்க இது எல்லாருக்குமே சொல்லலாம். ஹப்சார் அவங்களுக்கு சொல்லலாம், வெளியில் உள்ள ஒரு பெண்ணுக்கு சொல்லலாம். நீங்க தூய்மையா இருந்தா அல்லாஹ் தூய்மைப்படுத்துவா, நீங்க பிள்ளையா இருந்தா பயன்படுத்திடுங்க. ஜெனரலா சொல்லலாம். ரசூலாங்க நம்பின மாதிரி இல்லை. ரசூலாங்க அங்க வெளிப்படுத்தாம இருக்கிறதுக்கு 2-3 காரணம் இருக்கிறது. ஆயிஷா எல்லாம் தூய்மையானவர் ரசூலால கன்ஃபார்மா தெரியும். ஆயிஷா எல்லாம் தூய்மையானவங்க ரசூலால கன்ஃபார்மா தெரியும். அப்ப ரசூலா வெளிப்படுத்தாம இருக்கிறதுக்கு தன்னை தலைமைத்துவம் தன்னை நபித்துவம் ஒரு காரணமாக்கலாம். தானே தூய்மைப்படுத்தி விடாம மேலுக்கு இருந்து அல்லாஹ் தாலா வசனத்தை இறக்கி ஆயிஷா தூய்மைப்படுத்துவோம் ரசூலா நினைச்சிருக்கலாம். அல்லது ஒரு கணவனாக ஒரு பொறுப்பாளனாக விசாரணைக்குள்ள உள்ளதை விசாரணை இடத்துல என்ன செய்யணும், வைக்கணும். ஒரேடியா என்ன செய்யக்கூடாது, உள்வாங்க கூடாதுன்னு பொறுப்புல இருந்து ரசூலாங்க என்ன செஞ்சுக்கலாம், நினைத்திருக்கலாம். அதனாலதான் ஆயிஷா நான் இறுதியில சொல்றாங்க ரசூலாங்களுக்கு போய் thank பண்ணுங்கன்னு சொன்னா என்ன சொல்றாங்க, இவருக்கு இல்லை நான் அல்லாவுக்கு தான் நான் நன்றி செலுத்தணும், இவருக்கு நன்றி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் நன்றி செலுத்துறதுக்கு அவர் என்ன பக்கம் என்ன செய்யல, இருக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல வந்து ஆயிஷாவே மனசுக்குள்ள எவ்வளவு வச்சிருந்தேன் தெரியுமாண்ணா, அந்த நேரம் காட்டிக்கல என்று ரசூலாங்க சொல்லவும் இல்லை. ரசூலாங்க வந்து ஆயிஷா அப்படி சொல்லவும் இல்லை. ரசூலாங்க அவங்க சொன்னதை ஏத்துக்கிட்டேன். ஏன்னா ரசூலாங்க நான் அவங்களை சார்பா நிக்கல, உள்ளத்துல ரசூலா ஆயிஷா சார்பானவங்க தான். ஆனா அந்த பகிரங்கமா ரசூலாங்க அந்த வார்த்தை என்ன செய்யல, நிக்கல. ஆனா ரசூலாங்க இப்படி சொன்னாங்க, மிம்பர்ல ஏறி வழக்கது தக்கரூலி ரஜுலன், எனக்கு ஒரு மனுஷன் அவங்க சொல்றாங்க இந்த தொடர்பு நடந்ததாக சஃப்வான் இப்னு முஅத்தில. ஆனா அவர் என்னோட தான் வீட்டுக்குள்ள வந்து இருக்கிறார், என்னோட தான் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே போயும் இருக்கிறார். நான் இல்லாம என்றைக்கு என்ன செஞ்சதில்ல. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதராக அவர் என்ன செய்யறாரு இருக்கிறாருன்னு யாரும் சொல்றாரு? ரசூலா சஃப்வானை தூய்மைப்படுத்துறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு ஒண்ணும் சொல்லலாங்க. சரியா? சஃப்வானை தூய்மைப்படுத்தி பேசுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு இதுல ஒரு கிளியரான ஒரு விளக்கம் இருந்திருக்கு, ஆயிஷா நாங்க தூய்மையானவங்க இருந்திருக்கு. ஆனா சொல்ற நேரத்துல இந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, சொன்னார்கள் அப்படின்றத நாம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு அன்சாரி பெண்ணை நான் மறக்க மாட்டேன் என்றாங்க.
ஒரு அன்சாரி பெண்ணை நான் மறக்க மாட்டேன்றான். ஏன்? நான் சோகமா இருந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிற டைம்ல என்னோட வந்திருந்து என்னை பார்த்து அழுதாவ, அவன் அழுதுட்டு போனா அவன் நான் மறக்க, என் வாழ்க்கையில என்ன செய்ய மாட்டான், அவங்கள மறக்க மாட்டேன் அப்படின்னு ஆயிஷா சொல்றாங்க. அப்ப அந்த ஒரு மனிதனுக்கு நல்லவனுக்கு வந்து நம்பாம ஒத்தன் இருந்தா வலிக்கும். ஒரு நல்லவங்களுக்கு நம்பாம இருந்தா வலிக்கும், சந்தேகமே இல்லை. ஆனா நல்லவர்களை பாதுகாக்கிறதுக்கு அந்த நம்பிக்கையை நம்ம மார்க்க எல்லைக்குள்ளால கொண்டு போகணும். எங்களோட உள்ளத்துக்குள்ள எவ்வளவு நம்பிக்கையும் இருக்கணும், ஆனா அவங்களுக்கு மார்க்க எல்லை போட்டு தான் நம்ம என்ன செய்யணும், கொண்டு போகணும். உன்னை நம்புறேன், நீ தாராளமா போகலாம், கை தவிர்த்து நீ எங்கேயும் போகணும்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நீ கெட்டு போக வைக்கிறதுக்கு அது மெயின் ரீசனாக இருக்கும். இப்படி நல்ல ஒழுக்கமான சில பெண்களை சிலர் திருமணம் முடிக்கிறான். முடிச்சிட்டு இந்த இஸ்திராக அங்க இங்க எல்லாம் ஒன்று கூட ஃபன் எடுக்கிறதுக்கு போறது. அங்க பேத்து இவங்க எல்லாரும் ஒன்றா பழகுறது. வைஃப்ட சொல்றது, நீ ஒன்னு யோசி, உன்னை நான் வந்து என்ன செய்றேன் 100% நம்புறேன். நீ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசினாலும் சரி, குடும்பத்துல யார் அவங்க எங்க பேசினாலும் சரி, நான் எதுவும் நினைப்பேன் நினைக்காத. எனக்கு வந்து நீ வந்து என்னோட பிறக்காத ஒரு சகோதரி மாதிரி நினைக்கிட்டா அந்த மாதிரி எதையாவது சொல்லிடுறது. சொல்லி அந்த பெண்ணும் உண்மையிலே இந்த கணவனுக்காக தான் இருப்பா. பேச யாராவது ஒரு ஷேர் பண்றது பேசுறதுக்காக பேசுவா. உண்மையிலே அவன் நல்ல முறையில தான் இருப்பாங்க, நல்ல முறை தான் பேசுவாங்க. இப்லீஸ் தானே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முந்தி இருந்து உள்ளவனே அவன். அவனுடைய லெஜர் வந்து சாதாரணமானதல்ல. எங்க ஆரம்பிக்கணும் விளங்கிட்டா, எங்க முடிக்கணும்னு அவனுக்கு தெரியும். அப்ப சந்தர்ப்பத்துக்கு இவள் எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு ஸ்டைல், ஒரு கேரக்டர், ஒரு வனப்பு இவளை உள்ளத்தை என்ன செஞ்சிடும், ஈர்த்துரும். கணவன் ட்ரஸ்டால அதை தட்டி விட்டு போவார். ஃபர்ஸ்ட் சலனம், அதுக்கு போறதானே சரணம், சரியா? அப்போ முதலாவது அந்த சலனத்தை சைத்தா உண்டு பண்ணிட்டு சைத்தான் ஓடிடுவான், சைத்தான் நிக்க மாட்டான். ஹன்னாஸ் விளங்கிட்டா? ஒரேடியா போட்டு டெவலப் பண்ணி விட்டா சைத்தான் விளங்கிடுவான்றதுக்காக வேண்டி சைத்தான் உடனே விட்டா. அதான் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ். அந்த அதாவது இந்த ஹுனூசா அப்படின்னு சொல்ற என்னன்னா போறது வாரது போறது வாரது போறது வாரது வந்து இப்படியே தான் இருப்பான். விளங்கிட்டா? சைத்தான் அதை போட்டுட்டு போயிடுவான். அப்ப இந்த இவங்களும் அந்த ட்ரஸ்ட்டை வச்சு தட்டி விடுறது. கணவன்ட்டே ஷேர் பண்ணிக்கிறல, அவர் வந்து உடைஞ்சு செதறிடுவாரு அப்படின்னு. இவன் மறுபடியும் சும்மா இருக்காம அடுத்த வீக்ல போகக்கூடிய ஒரு கெதரிங்குக்கு, சரியா, நீ என்ன போன தடவை ஒருத்தரும் பேசலையான்னு சொல்லி எல்லாரும் என்னது குறை சொல்லி, நான் உன்கிட்ட சொல்லிட்டேன் தானே, நீ என்ன உள்ள மாதிரி உன்ட இதயம் துடிக்கிற மாதிரி என் இதயமும் துடிக்கும் என்று சொல்லி அனுப்பிடுறது. ரெண்டாவது கட்டம். அப்ப ஹன்னாஸ் விளங்கிட்டா? அதே ட்ரஸ்ட். அவனும் ஒரு கெட்டவனா இருந்தான்னு வைங்களேன். உண்மையான நல்ல பண்புடையவர் கேரக்டர் உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா அடுத்த குடும்பத்துக்குள்ள தனக்கு ஈர்ப்பு வர மாதிரி நடக்க மாட்டாங்க. ஆனா நேர்மையானவன் விளங்கிட்டா? அடுத்த குடும்பத்துக்குள்ள தனக்கு ஈர்ப்பு வர மாதிரி நடக்க பார்க்க மாட்டான். இவங்களோட அகலாக்கு அங்க கொண்டு போய் காட்டி, இவருடைய தாராளத்தன்மை அங்க கொண்டு போய் காட்டி, இவருடைய குவாலிட்டி அங்க கொண்டு போய் காட்டி, கணவனுடைய அந்த அந்தஸ்தை குறைக்கிற மாதிரி நடந்து கொள்ள மாட்டாங்க. உதாரணமா இப்ப சமுதாயத்துல நடக்கிறது சொல்றேன். ஒரு பெண் கர்ப்பிணி ஆகிறா.
கணவன் அவன் என்ன வேலை வெட்டியில இருந்தானோ அவன் பழங்களோ ஃப்ரூட்ஸோ ஒன்றும் வாங்கி கொடுத்தில்ல, இவர்கிட்ட ஃப்ரெண்டு ஃப்ரூட்ஸ்க்கு வாங்கி கொடுத்துட்டு போறது. இவன் எப்படித்தான் ஒண்ணுமே வாங்கி கொடுக்க மாட்டான், இவர் ஃப்ரூட்ஸ் கொண்டு போறது. அங்கே கட் பண்ணிக்கிற ஒரு ஃப்ரூட்ஸ் மரத்தை விளங்கிட்டா, நீ ஒரு ஃப்ரூட்ஸ் இங்க கொண்டு வர வேண்டிய அவசியம் ஒன்று இல்லை. அதான் மனைவியும் செய்ய வேண்டிய வேலை. இவனு சில வேலை கெட்ட எண்ணத்துல செஞ்சிருக்க மாட்டான், ஆனா செய்தா கெட்டவனே. அப்ப அதனால கொண்டு வந்து கொடுத்துட்டு மனைவி சாதாரணமா இவன்கிட்ட பேசுறது என்ன, நீங்க என்ன ஒண்ணுமே காணிக்கிற, அவன் வந்து அவரோட ஒய்ஃபு பிள்ளை எல்லாம் காணி இங்கே வேற கொண்டு வந்தார் அவன்கிட்ட எனக்கு இது வெக்கமாயிக்குது அப்படின்னு நல்ல வார்த்தையில தான் பேசப்படும். இது நீ இது சிரிச்சிட்டு போறது. இவன் என்னது, அவன் அப்படித்தான், அவன் என்ன ஏதோ என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஊட்டி அப்படி செய்யறான் அப்படின்னு இப்படியே சிரிச்சிட்டு போறது. இதெல்லாம் என்ன சைத்தானி. இவன் நல்லவனா இந்த நல்ல கேரக்டரா இருந்தா அவன்கிட்ட பழத்தை வாங்கி கொடு, வீட்டுல கொண்டு போய் கொடுன்னு சொல்லி இவன்கிட்ட கையில கொடு, அவன் கொண்டு போய் என்ன செய்யட்டும், கொடுக்கட்டும். நீ கொண்டு போய் கொடுக்கறது உண்ட கொலிட்டியை வந்து அங்க என்ன செய்யற வளர்க்கிற. இது நயவஞ்சகத்தனம். விளங்கிட்டா? இது வந்து நயவஞ்சகத்தனம். அதான் ரசூலுல்லாஹ் லைஸ மின்னா மன் ஹப்பப இம்ரஅத்தன் அலா ஸௌஜிஹா, தன் கணவனுக்கு எதிராக மனைவியை திருப்பியவர் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. ஒரு வீட்டுல இருப்பாங்க, ஒரு வைஃப் சிஸ்டரோ தாத்தாவோ திருமணம் முடிக்கிற இவர் பொறுப்பாளராக எந்திரிப்பார், இவரே தான் செலவழிச்சிப்பார், எல்லாம் எந்திரிப்பார். ரெண்டாவது அந்த தங்கச்சி திருமணம் முடிக்கிற டைம்ல வாரம் யாரா இருப்பான்னு சொன்னா ஒரு கஷ்டப்பட்டவன் வந்திருப்பான், நல்லவன் கஷ்டப்பட்டவன் வந்திருப்பான். கஷ்டப்பட்டு வந்த உடனே அந்த ஏற்கனவே உள்ள பழக்கத்துக்கு மைனி என்ன செய்வானா, மச்சான்டே கேட்கறது, அது இருந்தா தாங்க இவர் தாராளமா கொடுக்கறது. அதுக்கு பிறகு அந்த கணவர் இருக்கார் தானே, அவர் வந்து என்னது தபால்காரர் லெவலுக்கு ஆயிடுவார். ஏன்? அவரு கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு 30,000 சம்பாதிக்கிறான், அவர் 35,000 சம்பாதிக்கிறான். அவன் வைஃபு கொண்டு வந்து 2,000 கொடுக்க கூட மச்சான் 5,000 கொடுத்திக்கிறாரு. சரியா? அது 2,000 நீங்களே செலவுக்கு வச்சு உங்க மச்சான் தந்தாரு அப்படின்றது. இவன் நல்ல குவாலிட்டியில் உள்ளவனாக இருந்தா இந்த 30,000 தான் நீ என்ன செய்யணும், பயன்படுத்தணும். அவர்ட 5,000 எனக்கு என்ன வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லணும். இவனுக்கு பணப்பிரச்சனை இருந்துன்னு வைங்களேன், அப்படியே ரிசுக்ல போய் சம்மந்தப்படும் இது. சரியா? இவனுக்கு பணப்பிரச்சனை இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் 2,000 மிச்சம், சரியா, மச்சன் நல்ல வருதி அப்படி என்று இதெல்லாமே மோசமா நடக்கல. இவனு நம்பிக்கை, அவரு நம்பிக்கை, எல்லாரும் நம்பிக்கை தான் நடக்கிறது. சைத்தான் நம்பிக்கை இல்லாதவன் அவன் இந்த ட்ரஸ்ட்ல தான் ஆரம்பிக்கிறது. அப்ப ஆரம்பிச்சு டெவலப் ஆகி ஒரு 5-6 வருஷம் போக்குள்ள பார்த்தா மச்சானோட தான் மைனி பயணம். சரியா? எல்லா பயணம் போறது, கடைக்கு போறது, வாரது எல்லாம் சரி. அவர் அங்கேயும் கால் பண்ண, மச்சான் என்னது இப்படித்தான் தங்கச்சி அங்க போகணும்னு சொன்னது, இங்க போக சொன்னோம்னா பிரச்சனை இல்லை போரு. அதுக்கு பிறகு பார்த்தா 10 வருஷத்துல வேற கேஸ்ல போய்த்து முடிஞ்சிருது. முடிஞ்சா நான் நம்பினேன் என்று உன்னை யார் நம்ப சொன்னது? நீ செஞ்சது பிழையா இல்லையா? நம்பினது பிழை அல்ல, மார்க்க எல்லைக்குள்ள நீ நம்பி இருக்கணும். நீ அந்த குவாலிட்டியை வச்சு நம்பியிருக்கணும், உன்னோட பொலிசியை நீ விளங்கிக்கணும். அவரு நல்லவர செலவையில செலவழிச்சவரும் நல்லவரா இருப்பார், தாராளமா இருப்பார். அவருக்கு இது விளங்காம கூட இருந்துக்கும், இந்த அடிப்படை விளங்காம கூட இருந்துக்கும். சைத்தான் விளங்கினவன், சைத்தா தர்மத்தை ஆர்வம் ஊட்டுவான். அந்த டைம்ல சைத்தான் வந்து தர்மத்தார் தர்மம் ரத்த உறவுகள், ஒரு வைஃப்ல சகோதரிக்கு கூட நீ செலவழிக்கிற தயாள குணமுள்ளவன் அப்படின்னு எல்லாம் சொல்லி ஃபுல்லா அமைப்பு செஞ்சு குடும்பம் சீரழிஞ்சு நாசமா போனவர் சிம்மாசனத்தை போட்டு கிரீடத்தை போட்டுருவான். விளங்கிட்டா? ஒரு ஃபேமிலி காலி என்று. அப்ப இதுதான் அவன் சொல்ற. எங்கிருந்து ஆரம்பிக்குது? ட்ரஸ்ட். அதுதான் சொன்னேன், ஆண்களுடைய பொறுப்பு, பெண்களுடைய ஒழுக்க பண்பாடு விஷயம் ஆண்களுடைய பொறுப்பு. அடுத்தவன் குடும்பமா இருந்தாலும் சரி, நம்ம அதுக்குள்ள என்டர் ஆகக்கூடாது. அவன் கஷ்டப்படுறான்டா இவனுக்கு உதவி செய், இந்த நபருக்கு என்ன செய், உதவி செய். நீ பேத்து டைரக்ட்லி உதவி செய்ய என்ன செய்யாத, போகாத. சில டைம்ல அந்த பெண்கள் பலகீனமாக இருந்து அவங்களுக்கு விஷயம் தெரியாம எங்கள்கிட்ட முறைப்படக்கூடிய ஒரு குடும்ப நெருக்கத்துல நாங்க இருக்கலாம், ஒரு நட்பு ஓட்டத்துல இருக்கலாம். அவங்க முறைப்பட்டான்னு சொன்னா அதை மூடிடு, அந்த செக்ஷன் அதோட மூடிடு. அதுக்கு ஆன்சர் பண்ணாம, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாம, அதுக்கு ஒரு வெறுப்பை காட்டி, அதுக்கு ஒரு வேற ஒரு மெத்தடை காட்டி, உன வேற என்ன பேர் கெட்டு போயிருமா. இவர் வந்து இந்த மாதிரி ஒண்ணு நினைக்க வேணாம், எனக்கு இந்த மாதிரி பேச வேணாம், நான் அவரோட பேசிக்கிறேன்னு சொன்னா என்ன என்ன நினைப்பேன், உன்னை என்ன நினைச்சிட்டு போட்டு உனக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை, உன்னை கெட்டவன் அவன் நினைக்கட்டும், அது அவன் வாழ்க்கையில ஹை ஏற்படும். அது உன்னை கெட்டவன் நினைக்கிறது அவன் வாழ்க்கையில ஹை ஏற்படும். அதனாலதான் ரசூலா சொன்னாங்க, உன் கணவர் வெறுக்கக்கூடியவர்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்காதேன்னு சொல்லி. சரியா? உனக்கு சில வேளை கணவன் விரும்புறவனாய்ப்பான், ஆனா செயல் அவன் வெறுக்கிற செயலா இருக்கும், அவன் செயல் அவன் வெறுக்கிற செயலா இருக்கும். இதுல பல பெண்கள் எப்படின்னா அவங்க ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சுக்கிறாங்க. என்னன்னா, என் கணவர்கிட்ட சொல்லாம நான் எதையுமே செய்யறது இல்லை, என் கணவர் எனக்கு நம்பிக்கையானவர், என் கணவர் எனக்கு என்னது விருப்பமானவர் என்று சொல்லிக்கிட்டே துரோகம் செய்யுது. அது அந்த ஃப்ரேம் அப்படியே இருக்கு, அப்படி சொல்லிக்கிட்டே துரோகம் செய்யறது, உதவி செய்யறது. காரணம் என்ன? அடுத்த வந்து நம்மளோட நளினமா நடக்கிறான், தயாளமா நடக்கிறான் அப்படி. இதுக்கு யார் பிரச்சனை? இந்த பொறுப்பாளன்ற பிரச்சனை. அப்ப இவன் போடணும், நீ வந்து இந்த நான் வந்து உன்னோட நம்பிக்கை உள்ளதான், உன் மீது எனக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதெல்லாம் அதே போல மனைவி சொல்லுவோம், நான் சந்தேகம் இல்லை. ஆனா அங்க மார்க்கெட் எல்லையை விட்டு என்ன செய்யக்கூடாது, நாங்க வெளியே போகக்கூடாது. எந்த இடத்துல எங்க சைத்தான் வருவான் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு பார்வை சைத்தானுடைய விதை, பார்வை சைத்தானுடைய விதை. அந்த செய்தி மெசேஜ் உள்ளுக்க போய்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு பார்வை எங்கே இடத்துல சைத்தான் லிங்க் பண்ணி விட்டான்னா அந்த பார்வையினூடாக சைத்தான் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் சாதாரணமானதல்ல. ஒரே ஒரு பார்வை ஆகிக்கும். அந்த பார்வையினூடாக வந்துட்டு ஒரு என்னது ஒரு இப்லீஸ் அந்த சைத்தானை சிந்தனை விதைச்சிப்பான். இவன் இங்க ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட் வந்து கீழால என்ன செய்யும், அப்படியே கரைஞ்சிகண்டு வரும். கீழால வந்து அந்த ட்ரஸ்ட் வந்து கரைஞ்சிகண்டு உடைஞ்சிகண்டு அந்த லெவலுக்கு வந்து சேரும் என்றதை என்னது நம்ம அதாவது புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதுல பிரதானமான அம்சமான இந்த பகுதி, அதாவது ட்ரஸ்டின் ஊடாக வரக்கூடிய பகுதியில இந்த மூணாவது பகுதி என்னன்னு சொன்னால், அதாவது நம்பிக்கை சார்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டிய அந்த வரைமுறைகள், எல்லைகள், நம்பி அடுத்தவண்ட இதுல ஏற்படக்கூடிய அந்த நல்ல பெயர்கள் விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும். எல்லார்ட்டையும் நம்ம நல்ல பேர் எடுக்கணும் என்பது இல்லை. நினைக்கிட்டா எல்லார்ட்டையும் நல்ல பேர், நல்லா வாழ வைக்க விடணும், நல்ல குடும்பத்தை செய்ய விடணும். நமக்கு அது இந்த இடத்துல வந்து சில வேளை ஒரு யாரோ ஒரு குடும்பத்து பெண் வந்து ஒன்னே ஒரு கிரேடா நினைச்சு கணவனை வந்து ஒரு வேறமாய் நினைக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வருதுன்னா நீ விலகிக்கணும். நீ அங்க ஒரு சப்போர்ட்டும் பண்ண தேவையில்லை, நீ விலகுறதா சப்போர்ட்.
நீ விலகிறதான் சப்போர்ட்டாக என்ன செய்யும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். அப்ப இந்த ட்ரஸ்ட் விஷயத்தை நான் ரசூலான அஸ்மாலான செய்தியில பார்க்கிறோம், இவங்கட செய்தியில பார்க்கிறோம். அஸ்மா பின்த் என்னது அபூபக்கர் ரசூலா கூப்பிடுறாங்களே வீட்டுல கொண்டு போய் திறக்கி விடுறேன்னு சொல்லி, அஸ்மா பின்த் அபிபக்கர் எல்லாம் அவங்க ஏறலையே. ரசூலாங்க என்ன என்ன ஒரு ட்ரஸ்ட்டும் இல்லையே, கேட்கல. அல்லது அங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட போய் என்னது நீங்க என்னை உசுறு குசுரா நம்புவீங்கன்னு தெரியும், அதான் ஏறி வந்தேன்னு என்ன செய்யல, அவங்க சொல்லவும் இல்லை. அஸ்தஹியைத்து நசீர மஅர் ரிஜால், ஆண்களோடு போக நான் வெட்கப்பட்டேன். அப்போ அவர் சொல்றார் சுபைர் இல்லாம, சரியா நான் உங்களோட ரோசத்தை நினைச்சு தான் நேரம் இல்லை. சுபைர் சொல்றா நீங்க ஏறி வந்திக்கலாமே, உங்களோட அந்த நீங்க சுமந்துட்டு வர்றது எனக்கு கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொன்னாங்கன்னு வருது. ஆனா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அங்க ட்ரஸ்ட்டை பேசினாங்களா சட்டத்தை பேசினாங்களா? சட்டம் தான் பேசினாங்க. சட்டத்துல அனுமதி இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் வண்டியில ஏத்திட்டு வாரதுக்கு அங்க அனுமதிச்சு பல ஆண்கள் அங்க இருந்தாங்க, நம்பிக்கையானவங்க இருந்தாங்க. இருந்தும் கூட அந்த இடத்துல அவங்க வந்து அந்த கணவனுக்குரிய அந்த இடத்தை மட்டும் தான் அந்த இடத்துல என்ன செஞ்சாங்க, பார்த்தாங்கன்னு பாக்குறோம்.